வீட்டு வாசல்ல மண்ணை நல்லா பக்குவப்படுத்தி அதுல விதைகள் எல்லாம் தூவி விட்டாச்சு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா விதை போடணும் அப்படின்றது என் ஒய்ஃபோட ஆசை. அதனால மிளகா வத்தல்ல இருந்து அதனுடைய விதையையும் தக்காளில இருந்து தக்காளி விதையும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இதுல இருக்க ஈரப்பதம் போகணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல ஒரு பிளைனான ஒரு த இதுல வந்து துணியில வந்து அதை தொடச்சி எடுத்துக்கிட்டோம். பக்கத்துல புட்டு வச்சிருந்தாங்க. புட்டு நல்லா ரெடி ஆயிட்டு சுட சுட காலையில நல்லா புட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆஹ் புட்டு பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு நல்லது, நீங்களும் சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு மண் சாக்கு, நாங்கள் வீடு கட்டுறதுக்காக சிமெண்ட் வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த சாக்கு ரொம்ப மிச்சமா இருந்துச்சு. அதை என் நானும் என் பொண்ணு என் பொண்ணு ரொம்ப உதவி பண்ணுவா. சேட்டை எந்த அளவுக்கு பண்றாலும் அந்த அளவுக்கு நல்லா உதவியும் பண்ணுவா. நான் நான் முன்னாடி வந்து அதனால அவ கூட சேர்ந்து பக்கத்துல நிக்கிறது அவதான், நான் பண்றேன் நான் பண்றேன்பா. ஆஹ் அவ கூட சேர்ந்து நாங்க அதெல்லாம் மண்ணை ஊத்தி நல்லா கெ கிளறி ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இதுக்கு மேல பாத்தீங்கன்னா விதைகளை அப்படியே தூவி விட்டாங்க. தூவி விட்டுட்டு சூரிய ஒளி வந்து ரொம்ப டைரக்டாவும் படக்கூடாது, சூரிய ஒளியும் தேவை. அந்த மாதிரியான ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அதில் வச்சுக்கிட்டோம். இதுக்கு மேல வந்து சாதா மண், ஈரப்பதம் இல்லாத மண்ணை போட்டுக்கிட்டாங்க. இது விவசாயத்தை பத்தி எனக்கு அந்த அளவுக்கு பெரிய நாலேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லை. இது அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு, என் ஒய்ஃப் யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குறாங்கள, அங்கே கொஞ்சம் இந்த தோட்டக்காரங்கிட்ட எல்லாம் கேட்டு அவங்க கொடுத்த ஐடியால தான் இதை பண்ணோம். அதனால மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு சேஃபான இடத்துல வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் வந்து புதினா இலை வந்து அழகா முளைச்சிருந்துச்சு. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதை வாங்கி நாங்கள் ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி அதில் வச்சுக்கிட்டோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணோம், வேர்லாம் விட்டுருந்துச்சு. இதை தூக்கி நாங்கள் ஒரு சேஃபாக ஒரு ஜன்னல் ஓரமாக வச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் நைட் ஆயிடுச்சு, நான் ஷூட் பண்ணும்போது நைட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கிடைக்காத விதைகளை வந்து பக்கத்தில் இருக்க லோக்கல் ஷாப்பில் போயிட்டு விதை வாங்கிக்கிட்டோம்.